இறையருள் உண்டாக இந்த கிருஷ்ண மந்திரத்தை ஜபிக்கணும் 108 முறை. ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வ சித்தியந்த ஹேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நம. நமோ விஞ்ஞானரூபாய பரமானந்தாரூபிணே ஸ்ரீகிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல் நைவேத்தியம், அவல் முறுக்கு அதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு பிடிக்கும். இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி விழா, கிருஷ்ணருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சாச்சு. வேறு என்ன ஊற்றி கடவுளும் தாளிச்சிட்டு வெங்காயத்தை வதக்கிடுங்க. அப்படியே தக்காளியை நறுக்குனதை அப்படியே போட்டு வதக்கிடுங்க. அப்படியே இஞ்சி பூண்டு போட்டுருங்க. இதான் வந்து தக்காளி சாதம். எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் தக்காளி சாதம் மிக சுவையாக இருக்கும்.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு அது கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதித்த உடனே இதை வந்து அப்படியே உள்ளே போட்டுடணும். அவல் இதான் வந்து அப்படியே கிண்டுனா அவல் உப்புமாவாக வரும். இதான் வந்து அவல் உப்புமா. அவல் உப்புமா கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு படைக்கலாம்.